Hi friends, welcome to Thennelli samayal. உடல் வலிமையை மேம்படுத்த ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெண்கள் இதை மிஸ் பண்ணாமல் நாலு நாள் நாலு விதமான ஒரு சிம்பிள் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பச்சை பயிறு கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து செய்யும்போது சீக்கிரமாக அரைப்பட்டுரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தனித்தனியாக வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் லைட்டாக கலர் மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வேர்க்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். எப்போதுமே வேர்க்கடலை வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்தால் உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டு நல்லா கிரிப்ஸியாக கிடக்கும். அப்போ தான் அதை வச்சு செய்கிற சட்னி எந்த டிஷ்ஷுனாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெடித்து வரணும். அது வரைக்கும் வறுபட்டதுக்கப்புறமா மாற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா பச்சை பயிறு கம்பு ரெண்டும் மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையே நான் தொலிலாம் ரிமூவ் பண்ணல, தொலியோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாகு பதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் போதும். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதில் தூசி மண்ணுலாம் இருக்கும், அதனால நான் ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கருப்பட்டி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லா மாவுலேயும் படுற மாதிரி. கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா காய்ச்சிட்டு இதோட சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்ல சூடான நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட இதை கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா இதோட நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோட சேர்த்துக்கலாம்.
எந்த கப்பில் பச்சை பயிறு கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சிடலாம். மிச்சம் இருக்க பாகையும் இதோடு ஊற்றி எல்லா பாகையுமே ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா கட்டியாயிரும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால எத்தனை நாள் வச்சாலும் கடைசி வரைக்குமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாகாது. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொல கொழப்பாக இருக்குது. இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கும். எண்ணெய் பாகு எல்லாமே நல்லா உறிஞ்சி இது போல் வந்திருக்கும். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு மாதிரி நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்க மூணு பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, விட்டமின் சி, இ அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அனிமியா வராமல் பாதுகாக்கும்.
உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்த அளவுக்கு பத்து பன்னெண்டு லட்டு போல் மீடியம் சைஸில் கிடச்சது. பத்து நாள் வரைக்கும் வெளியே வச்சாலும் கெட்டு போகாது, ஹார்டாகவும் ஆகாது, அவ்வளோ சாஃப்டாக ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக கம்பு உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொரியிற வரைக்கும் வறுத்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. கம்பில் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் அதுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்து இதுவும் லைட்டாக பொரியிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வறுக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வறுபட்டு வந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா இது போல் வறுத்ததுக்கப்புறமா இதையும் நம்ம மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடுக்கும்போது இதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டுமே நமக்கு கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சுக்கலாம். மூணுமே நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். வாசனைக்காக இதோட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
லைட்டாக நொர நொர இருந்தால் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தண்ணி டீ டம்ளரை விட கொஞ்சம் பெரிய டம்ளருக்கு ஏழு டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். லிட்டர் கணக்கில் ஒன்றேகால் லிட்டர் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கம்பு, சோளம், உளுந்து மூணுலேயும் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும். எலும்பு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா கொதி வரணும். நல்லா இது போல் லைட்டாக கொதிக்க வரும்போது அப்பப்போ எடுத்து இடையிடையே கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு எந்த கப்பில் கம்பு சோளம்லாம் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு இதோட இனிப்பு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹையாக வேணும்னு நினைக்கவங்க கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இதோடு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்செடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா தேங்காய் பூ எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வறுத்து செய்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த ரெசிபி. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நாலு டு அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ராகி பச்சை பயிறு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிர் கலர் மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கேன். இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு ராகி இல்லை கேழ்வரகு கேப்பன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும்.
இதுவும் லைட்டாக கலர் மாதிரி ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா எடுத்து மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்படி இல்லை அப்படின்னா வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா இதோட வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் போல் சேர்த்து அதையும் வறுத்தெடுத்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கடலையில் சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட இனிப்புக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கூடவே கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து பாகு பதம்லாம் தேவையில்ல, லைட்டாக கரைஞ்சி வந்தாலே போதும். இது போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் தூசி மண் அழுக்கெலாம் இருக்கும். அதனால் ஒரு அரிப்பை வச்சு நல்லா அரிச்சிட்டு இதை அப்படியே வேற ஒரு கப்பில் நான் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுதேன். இப்போ வறுத்து ஆற வச்சுருக்க பச்சை பயிறு, ராகி, பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும்போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். மறுபடியும் நல்லா கிரைண்ட் பண்ணும்போது நல்லா பவுடராக அரைச்சிடலாம். நல்லா இது போல் பவுடராக அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். ஏலக்காய் வறுக்கும் போதே சேர்த்துட்டேன். நீங்கள் சேர்க்கலன்னா அரைக்கும் போதே ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக்கி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது தான் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது போல் ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சூடான எண்ணெயை இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்ட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட இளஞ்சூட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு இதில் உள்ள சூடு ஆறுத வரைக்கும் அது அப்படியே ஊறி இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கிறதுனால எத்தனை நாள் வச்சாலும் ஹார்ட் ஆகாது. நம்ம லட்டு பிடிக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். பத்து நாள் வரைக்கும் வெளியே ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இது போல் கொல கொலப்பாக இருக்கும். இதை அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். பாகு எல்லாமே நல்லா உறிஞ்சி நல்ல ஒரு கட்டியான பதத்தில் இருக்கும். நம்ம பிடிக்கிற ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வரும். நம்ம எந்த விருப்பமான ஷேப்பில் நினைக்கமோ அந்த விருப்பமான ஷேப்பில் நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இது போல் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஹெல்த்தியானதும் கூட நல்ல ஆரோக்கியமான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக மாப்பிள்ளை சம்பா அரிசி உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை சிகப்பரிசின்னு சொல்லுவாங்க.
இது லைட்டாக கலர் மாதிரி அரிசியிலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அது வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து லைட்டாக கலர் மாதிரி நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதையும் நல்லா மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். ரெண்டும் நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து செய்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டக்குன்னு வறுபட்டுரும். இதோட வாசனையை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து நல்லா இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பவுடரை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூடவே தண்ணிக்கு ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு எம்எல் அளவு தண்ணி அஞ்சு டம்ளர் சேர்த்துருக்கேன். மொத்தம் ஒரு லிட்டர் தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். வறுத்துருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும், ரொம்பலாம் நேரம் எடுக்காது. இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமியா வராமல் தடுக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. இதை டீ காஃபிக்கு பதிலாக காலையில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் இது போல் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அளவு இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சா போதும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நாலு நாள் நாலு விதமான ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே போல் பல வீடியோக்களை பெற என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.